முடிச்சு விட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சு விட்டாங்க. இருந்தாலும் எனக்கு இது தப்பா தெரியுதுங்க. இது இது ரொம்ப தப்பு சேதனை. நீங்க இப்படி பண்ணக்கூடாதுன்னு. அந்த ஜோடிகளை உங்களுக்கு என்ன பாவம் செஞ்சு சொல்லுங்க? ஏதாவது உங்களை கொடுமைப்படுத்தினாங்களா? இல்ல இந்த வீட்டுக்குள்ள யாரையா கஷ்டப்படுத்தினாங்களா? அந்த ஜோடிகள் பாட்டுக்கு ஜாலியா அங்கங்க சுத்திட்டு இருந்தாங்க. அந்த ஜோடிகளை பிடிச்சி போட்டு இப்படி ஹாட் சீட்ல உட்கார வச்சிருக்கீங்க. பாவம் அந்த ஜோடி ரெண்டு பேரும் தான் வெளியே ரெண்டு சீட்டை போட்டு நேத்து ஆ நம்ம தாண்டா அந்த சீசனோட டைட்டில் வின்னர், நீ வின்னர் நான் ரன்னர், நீ ராஜா நான் ராணி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு பேரையும் பிடிச்சி போட்டு இன்னைக்கு சேதனை ஹாட் சீட்ல உட்கார வச்சு ரைட்ரா நீங்க ரெண்டு பேருமே சொல்லுங்க, நீங்க ரெண்டு பேர்ல யார் போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி பஞ்சாயத்தை கொண்டு வந்துட்டு இருக்காப்ல. ஆனா இந்த நிலைமை வர நான் எதிர்பார்க்கல. நேத்து நைட்டே நியூஸ் வந்துச்சு இவங்க ரெண்டு பேரும் தான் ஹாட் சீட்டுன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த லெவலுக்கு உட்கார வச்சு கொஸ்டின் கேட்பாரு நான் எதிர்பார்க்கல. சோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. நீங்க நினைக்கலாம் என்ன ப்ரோ ரெண்டு பேர் ஹாட் சீட்ல உட்கார வச்சிருக்காங்கன்னா வேற லெவல்ல சம்பவத்தை பண்ணிருக்காங்க. வீட்டுக்குள்ள சேவிங் ஆர்டர் அப்படிங்கறத நான் காலையில சொல்லியிருப்பேன், திரும்பி ஒரு தடவை சொல்றேன் கேட்டுக்கோங்க. அருண் அவர்கள் முதலா சேவ் பண்ணப்படுறாங்க. அப்படி அருண் அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள ஃபர்ஸ்டா சேவ் பண்ணப்படுறாங்க. இரண்டாவது பவித்ரா சேவ் பண்ணப்படுறாங்க. இன்னும் பவித்ராவான்னு கேட்டீங்கன்னா அப்படிதான் இருக்கு நண்பர்களே. நேத்து யாருக்கெல்லாம் ரோஸ்ட் வந்துச்சோ அவங்க எல்லாம் அப்படியே சேவ் பண்ணி விட்டுட்டே போயிட்டு இருக்காங்க. நேத்து அருணுக்கு நல்ல ரோஸ்ட், அருண் சேவ்டு. அடுத்த பக்கமா பவித்ரா சின்னதா லைட்டா ஒரு ரோஸ்ட், பவித்ரா சேவ்டு. அதுக்கடுத்தா பாத்தீங்கன்னா இன்னைக்கு லைட்டா சௌந்தர்யாக்கு ரோஸ்ட் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் எனக்கு தெரியல, ஒரு சைடு கேட்டா ரோஸ்ட்டுங்கிறாங்க, இன்னொரு சைடு கேட்டா பாராட்டுகள்ங்கிறாங்க, என்னன்னு தெரியல. சோ மூணாவதா சௌந்தர்யா சேவ் பண்ணப்படுறாங்க. அப்ப இருக்கு சம்பவம் இருக்கு. நாலாவது அன்சிதா சேவ் பண்ணப்படுறாங்க. ப்ரோ அன்சிதா ஏன் ப்ரோன்னு கேட்டீங்கன்னா வரப்போற வாரங்கள்ல சண்டை உண்டாகிறதுக்கு தான் அன்சிதாவை சேவ் பண்றாங்க. சோ நாலாவது இடத்துல அன்சிதா சேவ் பண்ணப்படுறாங்க. அஞ்சாவது இடத்துல ரயான் சேவ் பண்ணப்படுறாங்க. அப்ப ஜாக்லின் எங்கன்னு கேட்டா ஜாக்லின் ஆறாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஆறாவது இடத்துல ஜாக்லின் அவர்கள் சேவ் பண்ணப்படுறாங்க. எனக்கு இதை பத்தி நான் தனியா ஒரு வீடியோ போடலாம் நான் யோசிக்கிறேன். ஏன்னா எப்படி முத்துக்குமாரனை ஒதுக்குறாங்களோ அதே மாதிரி இப்ப ஜாக்லின்கான நிறைய கிளிப்ஸ் காணும் போது, ஜாக்லின்கான கைத்தட்டல் காணும் போது ஜாக்லினை பெருசா அப்ரிஷியேட் பண்ண மாதிரி இல்லை. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து நான் பேசணும்னு நினைக்கிறேன். அதை பத்தி பேசணும்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன் போட்டு விடுங்க. ஸோ ஆறாவதா ஜாக்லின் சேவ் பண்றாங்க. மீதி இருக்க ரெண்டு பேர் யாரு உங்களுக்கே தெரிஞ்சு வச்சிருந்தா விஜய் விஷால் அண்ட் Tharsika. இவங்க ரெண்டு பேரும் ஹாட் சீட்ல உட்கார வச்சு அவங்க ரெண்டு பேர்ட்டே ஃபர்ஸ்ட் கேட்கறாங்க போல. பட் ரெண்டு பேரும் எப்படி பதில் சொல்ல மாட்டாங்க, அப்படியே சிரிச்சுட்டே உட்காந்துருப்பாங்க. அதாவது தர்சிகாட்ட ஒண்ணு கேட்கணுமா, எப்ப பார்த்தாலும் இந்த ஹாட் சீட் வந்தாலும் சரி, இல்லாட்டினா சேதன் ஏதாவது திட்டினாலும் சரி, நீ என்ன தப்பு பண்ணாலும் சரி சிரிச்சுட்டே இருக்கியேம்மா, அப்ப நீ தப்ப உணரலையாமா? அந்த வீட்டுக்குள்ள வந்து நீ பண்ண தப்ப எதுவும் உணரலையா? அங்க முத்துக்குமாரன் மட்டும் சைக்கிளை லைட்டா தப்பா அழுத்திட்டான்னு சொல்லிட்டு தப்ப உணரல தப்ப உணரலன்னு சொல்லிட்டு சிரிக்கிறா சிரிக்கிறான்னு அடிச்சல, சே இப்ப நீ சிரிக்கிற அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. நம்ம சிங்கம் படத்துல நம்ம அண்ணன் டைலாக் விடுவாங்களா, சி சிரிக்கிற அப்படின்னு, அந்த மாதிரி தான் எனக்கு அந்த டைலாக் தோணுது. ஏன் இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க? இப்ப வீட்டுக்கு போறதை பத்தி கவலை இல்லை. அப்ப நேத்து இப்ப ஏதோ பேசுனீங்க, மக்கள் இன்னைக்கு மட்டும் என்ன சேவ் பண்ணிட்டா நான் வந்து வரப்போற வரங்கள் வீட்டுக்கு அட்டி நவுத்திடுவேன், வீக்லி டாஸ்க்லாம் பறக்க விட்டுருவேன் அப்படின்னீங்க. இன்னைக்கு ஜாலியா சிரிச்சிட்டு இருக்கீங்க. இதான் எனக்கு என்னன்னே தெரியல ப்ரோ. ஆக்சுவலா இவங்க வந்து ஏதோ ட்ரை பண்றாங்க, பட் அந்த ட்ரை முடிஞ்சு போச்சு தான் சொல்லி ஆகணும். ஸோ உட்கார வச்சிருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ள கேட்கறாங்க இந்த ரெண்டு பேர்ல யார் போவா சொல்லுங்க அப்படிங்கும்போது அருண் அவர்கள் எந்திரிச்சு விஜய் விஷால சொல்றாங்க, சார் நடிக்கிறான் சார், சார் இவன் நடிக்கிறான் சார், இவன் விஜய் விஷால சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது சார். ஏன்னா இவனுக்கே தெரியும் சார் தர்ஷிகா போக போறாங்கன்னு. இவனே அந்த வீட்டுக்குள்ள ஒரு சில இடங்களை சொல்லியிருக்கான் சார் தர்ஷிகாக்கான பெர்ஃபார்மன்ஸ் டவுன் ஆயிட்டுன்னு. அப்போ இவனே வந்து விஜய் விஷால சொல்றானா வேணும்னு சொல்றான் சார். அதுக்கான ரீசன் என்ன தெரியுமா? அப்படியே விஜய் விஷால சொல்ற மாதிரி சொல்லு, அப்படியே தர்ஷிகா நீ போக மாட்டேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, ஆனா நீ போயிட்டேன்னு சொல்லிட்டு தர்ஷிகாட்ட ஒரு சீனை கிரியேட் பண்ணி அப்படியே விஜய் விஷால்ட்ட போயிட்டு மச்சான் சாரி மச்சான்னு சொல்லிட்டு அங்க ஒரு சீனை கிரியேட் பண்ணி அப்படியே ரெண்டு சைடும் ஒரு சீனை கிரியேட் பண்றதுக்காண்டே நம்ம அருண் அவர்கள் இந்த ஒரு சீனை போட்டுட்டு இருக்காப்ல. இன்னும் உனக்கு ஒரு விஷயம் தெரியும்னா தாராளமா அதை சொல்லுனா, அதுல இன்னொரு கருத்து எடுத்து வச்சு அந்த கருத்து மூலமா ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்காது, அது முடியாது. அது வேணா சும்மா அப்படி ட்ரெண்ட் ஆகும், வெளியே பா பாக்குற ஒரு ரெண்டு மூணு பேர் சப்போர்ட் கொடுப்பாங்க, அது நல்லா இருக்காது. தயவுசெய்து கருத்துக்களை கரெக்டா வைங்க. எப்ப பார்த்தாலும் இந்த நெகட்டிவாவே எடுக்காதீங்க. அப்படி எடுத்து அந்த பக்கமா வர முடியும்னா வர முடியாது. ஆனா நீங்க நல்லா கவனிச்சா தெரியும், நம்ம அருண் அவர்கள் சொல்லும் போது விஜய் விஷால் ஜாலியா சிரிச்சிட்டு இருக்கான். அப்ப அவனுக்கு தெரியும் அவன் போக மாட்டான், ஓகேவா, அவனுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த வீட்டுக்குள்ள நிறைய இடங்கள சொல்லியிருக்காப்ல, நான் போனாலும் ஒன்றும் பிரச்சனை, நான் போக ரெடியா இருக்கேன், நான் வந்த வேலைகள் முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. இவர் என்ன வேலையை பார்த்தாருன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா நண்பர்களே, இவர் வீட்டுக்குள்ள வந்து என்ன வேலை பார்த்திருக்காருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலப்பா. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. அடுத்து தீபக் அவர்கள் வந்து தர்ஷிகா தான் போவாங்க சார்னு சொல்லி சொல்றாங்க. வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேருக்கு தெரிஞ்சுட்டு போறோம் தர்ஷிகா. ஏன்னா தர்ஷிகாக்கான பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீட்டுக்குள்ள சுத்தமா கிடையாது, அதுதான் உண்மை. ஓகே, சுத்தமா கிடையாது. அது வீட்டுக்குள்ள உள்ளவங்களுக்கு தெரியும், அவங்களுக்குமே தெரியும், ஓகேவா. அந்த வீட்டுக்குள்ள எவனாச்சும் ஒருத்தன் விஜய் விஷால சொன்னா அது வேணும்னு சொல்றான்னு அர்த்தம். இதுல பாத்தீங்கன்னா தீபக் அவர்கள் தர்ஷிகா சொல்றாங்க. அடுத்த ரஞ்சித் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சார் முதல் நாலு வாரங்களுக்கு அப்புறம் தர்ஷிகாக்கான பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீட்டுக்குள்ள எதுவுமே இல்லை சார் சொல்லி சொல்றாங்க. அப்போ இவ்வளவு விவரமா யோசிக்க தெரிஞ்ச ரஞ்சித் அவர்களுக்கு ஏன் அந்த விவரமா கேம் ஆட முடியல, ஏன் விவரமா பேச முடியல? இதெல்லாம் நடிப்பு ப்ரோ, பக்காவான நடிப்புங்க. பாருங்க, ரொம்ப தெளிவா சொல்றாரு. நாலு வாரத்துக்கு அப்புறம் தர்ஷிகாங்கிற பொண்ணு எதுவுமே இந்த வீட்டுக்குள்ள பண்ணலன்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொல்றாருல இந்த மனுஷன். அப்ப இந்த மனுஷனுக்கு எல்லாமே தெரியுது. தெரிஞ்சேதான் அப்படி ரொம்ப வெகுளி மாதிரியும் ரொம்ப தங்கமான பர்சன் மாதிரியும் ரொம்ப அப்படியே ரொம்ப எல்லாம் பாசத்தை பொழிகிற பர்சன் மாதிரியும் ஒரு வித்தியாசமான ஃபேஸை காட்டிட்டு இருக்காரு. நடிக்காதீங்க சார், நடிக்காதரா, you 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 யூன்ன மாதிரி தான் இருக்கு, ஓகேவா. இல்ல ரஞ்சித் அவர்கள் தர்ஷிகா சொல்றாங்க. அப்ப கூட தர்ஷிகா ஃபேஸை பார்த்தீங்கன்னா ஏ ஏன்னா ஏத்துக்க மாட்டாங்க, அவங்க தப்ப அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. நீங்க என்ன சொன்னாலும் சரி ப்ரோ, இப்போ இப்போ போயிட்டு தர்ஷிகா நீங்க இப்படி கேம் ஆடிக்கலான்னு போய் சொன்னா கூட தர்ஷிகா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இல்லைங்க உங்களுக்கு புரியலங்க, நான் தான் அந்த வீட்டுல சூப்பரா கேம் ஆடினேன், நான் தான் டைட்டிலுக்கு டிசர்வ் ஆன ஒரு பர்சன், ஆனா ஏதோ வேணும்னு வெளியே அனுப்பிட்டாங்க, மத்தபடி என்னை விட மோசமான ஆட்கள்லாம் உள்ள இருக்காங்க, நான் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபர்ட் போட்டேன்னு சொல்லிட்டு கண்டிப்பா சொல்லுவாங்க. வேணா உங்ககிட்ட யாரா போய் பேசி பாருங்கப்பா, இதே டைலாக் தான் விடுவாங்க, ஓகேவா. இல்ல தர்ஷிகா அவர்கள் ஜாலியா சிரிச்சிட்டு இருக்காங்க. இல்ல முத்துக்குமார் எந்திரிச்சு தெளிவா ஒண்ணு சொல்றான், தர்ஷிகாவை காணோம் காணோம் காணோம்னு பல வாரங்களா நாங்களும் தெரியும், இந்த வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேர் அதை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த வாரம் அது தர்ஷிகாக்கே தெரிஞ்சிட்டு நினைக்கிறேன், தான் இந்த வீட்டுல தொலைஞ்சு போயிட்டதா தர்ஷிகா வந்து யோசிச்சுட்டாங்க. அவங்களுக்கு அது தெரிஞ்சிட்டு சொல்லி பக்காவை போட்டு உடச்சிட்டான். அதுதான் உண்மை. அவங்க என்னைக்கு அந்த எனக்கு தெரிஞ்ச ஒரு முதல் மூணு வாரங்கள் தான் ப்ரோ, அதுல டாஸ்க் பீஸ்ட்னு சொல்லிட்டு கொஞ்சம் இவங்களை பத்தி பெருமை பேசி விட்டது, அதுக்கப்புறம் எந்த டாஸ்க்னாலும் சும்மா சும்மா அனுப்பி விடுறது, என்ன கான்வர்சேஷன் கூட்டு கூட்டு பேசுறது, அதுக்கப்புறமே தர்ஷிகாக்கு வந்து ஒரு ஹெட் வெயிட் வந்த மாதிரி ஓகே நம்ம தான் சொல்லிட்டு அவங்களுக்கான கேமை டவுன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்போ இந்த ஸ்கூல் டாஸ்க் வந்துச்சோ, அந்த ஸ்கூல் டாஸ்க்ல எப்போ அந்த ஸ்கூல் டாஸ்க் ஒரு முன்னால ஒரு ரெண்டு வாரங்களா உங்கள்கிட்ட கண்டென்ட்டே கிடையாது. ஆனா அந்த ஸ்கூல் டாஸ்க்ல இவங்க விஜய் விஷால் கூட சேர்ந்து பண்ண கண்டென்ட், அதாவது இந்த காதல் கண்டென்ட் மாதிரி ஒன்று பண்ணது, லவ் லெட்டர் கொடுக்குற மாதிரி ஒன்று பண்ணாங்களே, அந்த கண்டென்ட் சாட்டர்டே சண்டே கைத்தட்டல் நிரம்புற மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு அப்ளஸ் கொடுத்துட்டு ஓகேவா. அதனால அந்த இடத்துல வைக்கப்பட்ட Tharsika அங்க ஆரம்பிச்சாங்க. இப்படி அங்க ஆரம்பிச்சாங்க. ஒரு டைலாக் கூட விட்டுருப்பாங்க, ஒரு ஏழு வருடங்களா குதிரைக்கு வந்து லாடம் கட்டின மாதிரி நேராவே பார்த்துட்டேன் சார், இப்போ சடனா இப்படி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்கும்போது எனக்கே அது ஆசையா இருக்கு சார், இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு தோணுது, கண்டிப்பா இதுக்கப்புறம் தொடர்ந்து பண்ணுவேன் சார்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஜ்லேயே சொன்னாங்க. அதுக்கும் வெளியேந்து கைத்தட்டல் வந்துச்சு, வெக்கப்பட்டாங்க. அது இன்னும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, வெக்கலாம் பட்டாங்க. அன்னைக்கு ஆரம்பிச்சாங்க விஜய் விஷால்ட்ட அந்த காதல் கண்டென்ட்டை இப்போ ஒருத்தைக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை தங்கம், ஜோ விஷு விஷு தர்ஷு தர்ஷி விஷு அப்படின்னு எம்மா எம்மாடி அம்மா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு நமக்கு. முடிச்சு விட்டானு. ஸோ அதில் முத்துக்குமரன் தெளிவாக எடுத்து உடச்சு போட்டான். இல்லை சேதனை கடைசியில் வந்து சார் ரைட்டு நானே இந்த கார்டை எடுத்து காட்டிடவாப்பா அப்படி சொல்லிட்டு அந்த கார்டு எடுக்க போறாங்க. ரெண்டு பேர்ல தர்ஷிகாக்கு மட்டும் பயம் வந்துட்டு, Tharsika தெரிஞ்சு போச்சு, Tharsika பயத்தில் உட்காந்துருக்காங்க. விஜய் விஷால் பார்த்தா உட்காந்துருக்க ஸ்டைல பார்த்தீங்கன்னா இப்படி சோஃபால எல்லாம் இப்படி உட்காந்துருப்பான், இல்லை இப்படி உட்காந்துருப்பான், இவன் இப்படி உட்காந்து ஒரு மாதிரி இப்படி உட்காந்துருக்கான். ஏய் hi what's up bro, I'm not avatar bro, what's up bro அப்படின்னு. ஏன் ப்ரோ இப்படி உட்காந்துருக்கா? உனக்கு ஏதாவது பஞ்சாயத்தா ப்ரோ, இல்லை ஏதாவது பிரச்சனையா ப்ரோ? எப்போ பார்த்தாலும் சேதனை எபிசோட்ல மட்டும் நீ ஒரு மாதிரி எப்படி போயிரு ப்ரோ, ஏய் வாட்ஸ் அப் ப்ரோ அப்படின்னு மாதிரி போயிரு, எதுக்கு ப்ரோ? நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன் ப்ரோ. இவன் எல்லா சாட்டர்டே சண்டே எபிசோட்ல சேதனை இதுல இப்படி தான் இருக்கான். எந்திரிச்சு பேச சொல்லுங்க, ஏய் வாட்ஸ் அப் ப்ரோ அப்படின்னு சார் அப்படின்னு வருவான். இவர் பரவாயில்ல ரைட்டு ஏதோ ஒன்று பண்றாப்புல. வீட்டுக்குள்ள கேட்டால் மிகப்பெரிய என்டர்டெய்னர்னு சொல்லுவாங்க. வெளியே முட்டு கொடுக்குறவங்களும் ஏ சீசன் எயிட்டோட மிகப்பெரிய என்டர்டெய்னரே எங்க விஜய் விஷால் அண்ணன் தான் சொல்லுவாங்க. நான் ஒரு நாள் ஒரு காமெடி பண்ணி பார்க்கல நண்பர்களே. நானும் twenty four into seven live பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்க அப்படி ஏதாவது காமெடி, அதாவது அவருக்கான காமெடி பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போட்டு போங்க. மொத்தத்தில் தர்ஷிகாக்கான அந்த காதல் பயணத்தை இன்னையோட முடிச்சு வைக்கிறாங்க. Tharsika வீட்டாக்குமோ வீட்டுக்குள்ள சில பல சம்பவங்கள் இருக்கும். கண்டிப்பா யார் யார் அல்றா, யார் யார் ஜாலியா பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பா போகும்போது கூட மேபி வன்மத்தை கக்குவாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஏன்னா போகும்போது கூட நான் இந்த வீட்டில் டூ ஹண்ட்ரட் எஃபர்ட் போட்டேன், ஆனால் இந்த வீட்டில் சில பேர் எஃபர்ட்டே போடாமல் உட்காந்துருக்காங்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஏதாவது ஒரு வன்மத்தை கக்கிட்டு போவாங்க. கண்டிப்பா பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்கா எவிக்ட் ஆகிறதுல நீங்க எவ்வளவு பர்சன்டேஜ் ஹாப்பியா இருக்கீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. நான் வந்து two hundred two hundred two hundred two hundred two hundred two hundred நிறைய டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹாப்பியா இருக்கேன். ஏன்னா ஆனா ஒரு அன்ஃபேர் எவிக்ஷனும் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா நேற்று சத்யாக்கான எவிக்ஷனும் தர்ஷிகாக்கான எவிக்ஷனும் ஒரு வகையில் அன்ஃபேர் தான். ஏன்னா சத்யா பொறுத்த வரைக்கும் மூணாவது வாரம் நாலாவது வாரத்தில் வெளியே போக வேண்டிய ஒரு பர்சன், இவ்வளவு நாள் இருந்தது வந்து எதுக்குன்னே தெரியல. ஸோ இது ஒரு மிகப்பெரிய அன்ஃபேர் எவிக்ஷனை பார்க்குறேன். அதே மாதிரி Tharsika அஞ்சாவது வாரத்தில் வெளியே போக வேண்டிய ஒரு பர்சன் தான். ஏன்னா நாலாவது வாரத்துக்கு அப்புறமே உங்களுக்கான கண்டென்ட் காலி. ஸோ அஞ்சாவது வாரம்லாம் கண்டிப்பாக வெளியே போயிருக்கணும். ஆனால் போகாமல் பத்தாவது வாரத்துக்கு அனுப்புறாங்கன்னா அது மிகப்பெரிய அன்ஃபேர் எவிக்ஷனாக நான் பார்க்குறேன். அஞ்சு வாரங்களுக்கான சேலரி வந்து ஃப்ரீயாக ஜாலியாக கிடச்சிருக்குது. நீங்கள் சொல்லுங்க உங்களுக்கான கருத்துக்களை. மறக்காம லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.